வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஆறு ஆறு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் பன்னிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஷஷ்டி விரதம். இன்றைக்கி கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஷஷ்டி விரதம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் விரதம் இருந்து காலை வேளையிலேயே நமது அருகாமையில் உள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமி கோவிலுக்கு சென்று அங்கே ஸ்ரீ பால தண்டாயுதபாணி ஸ்ரீ பால சுப்பிரமணியேஸ்வர சுவாமி வள்ளி தேவசேனா சுப்பிரமணியேஸ்வர சுவாமிக்கு விளக்கேற்றி வைத்துவிட்டு செவ்வரளி மாலையை சாற்றி அவருடைய திருப்பாதங்களில் சாட்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி ஸ்ரீ பாலசுப்பிரமணியேஸ்வரர் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்வத்சரே தமிழ் மாதம் தேதி பாத்ரபத மாதம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஆறு ஆறு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி அக்டோபர் மாதம் பன்னிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கே தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஐந்து நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருது வருஷ ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. இதே சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்பிறையாகவும் பிறகு கிருஷ்ணபட்சமாக தேய்பிரையாகவும் இருக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி முப்பத்தைந்து நாழிகை இருபத்தி ஒன்பது வினாடி இரவு எட்டு மணி பதினேழு நிமிடம் வரை. அதன் பிறகு சப்தமியாம் சப்தமி திதி. இன்றைய சிராத்த திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஐப்பசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக என்றுதான் செய்ய வேண்டும். இதோ புரட்டாசி மாதமாச்சே, நீங்கள் ஐப்பசி மாதத்தில் மரணித்தவாளுக்கு இப்போ செய்ய சொல்கிறீங்களே, உங்களுக்கு பஞ்சாங்கம் பதிவிடப்பட தெரியுமா தெரியாதா அப்படின்ற சந்தேகம் உங்கள் எல்லாருக்கும் வரும். வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்ற மறுதினம் மறு தமிழ் மாதமானது ஆரம்பிக்கின்றது. அந்த மறு தமிழ் மாதத்தை தான் மையமாக வைத்து இந்த மாதத்தில் இருக்கும் சிராத்த திதியை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். அதாவது இது வந்து சிராத்த திதிக்கு மட்டும்தான், மற்ற சுப விசேஷங்களுக்கெல்லாம் பாத்திரபத மாதம்தான், புரட்டாசி மாதம்தான் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பெறவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய வாசரமானது பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது மிருகசீரிஷ நட்சத்திரம். மிருகசீரிஷ நட்சத்திரம் முப்பத்தி நான்கு நாழிகை முப்பத்தி நான்கு வினாடி இரவு ஏழு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு ஆர்திரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும், அதாவது புரட்டாசி மாதத்தில் மிருகசீரிஷோ நட்சத்திரத்தில் பிறந்த அனைவரும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று நான் கொண்டாட வேண்டும்.
இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய விசேஷம் கிருஷ்ணபக்ஷ தீவிரை சஷ்டி விரதம். இன்றைய ராகுகாலமானது மாலை நான்கு மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் ஆறு மணி ஐந்து நிமிடம் வரை. யமகண்டமானது நண்பகல் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் மூன்று மணி ஐந்து நிமிடம் முதல் நான்கு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஏழு மணி ஐந்து நிமிடம் முதல் ஒன்பது மணி ஐந்து நிமிடம் வரை சுக்கிரன் புதன் ஓரைகள். காலை பதினோரு மணி ஐந்து நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடம் வரை குருஹோரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டமம் விசாகா நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை எட்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி பதினேழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகா நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி பதினேழு நிமிடம் முதல் இரவு ஏழு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் முதல் பின்னிரவு ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி பத்தொம்போது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.